பூமியில சில காலம் தங்கியிருந்தார் கடவுள். அவர்கிட்ட எனக்கு அது வேணும் இது வேணும்னு எதையாவது கேட்டுட்டே இருந்தாங்க மக்கள். சலிச்சு போன கடவுள் எத்தனையோ இடம் மாறி பார்த்தாரு. ஆனாலும் தொல்லை ஓயவே இல்லை. கடைசியா ஒரு முடிவுக்கு வந்தாரு. மனிதர்களால கண்டுபிடிக்க முடியாத இடத்துக்கு போகணுங்கிறது தான் அது. தேவர்கள் கிட்ட போய் கருத்து கேட்டாரு. இமயமலைக்கு போயிடுங்கன்னு சொன்னாங்க அவங்க. அங்கேயும் மனிதர்கள் எளிதா வந்துடுவாங்களேன்னார் கடவுள். சில பேர் நிலவுக்கு போயிடுங்கன்னு சொன்னாங்க. எப்படியாவது அங்கேயும் வந்துடுவாங்க. ஒரு நிரந்தர தீர்வு வேணும்னாரு கடவுள். அவர்களோட ஆலோசனை எதுவுமே கடவுளுக்கு திருப்தியா இல்லை. கடைசியா ஒரு ஞானிக்கிட்ட யோசனை கேட்டாரு. யாராலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரே இடம் மனிதனோட மனம் மட்டும்தான். அதுக்குள்ள தங்கிக்கிட்டா யாராலும் உங்களுக்கு தொல்லை இருக்காதுன்னு சொன்னாரு. இதை கேட்டதும் கடவுளோட முகம் மலர்ந்தது. நாம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ளதான் கடவுள் இருக்கிறாருங்கிறது தெரியாம அவரை எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம்.